இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா Semiya upma பண்ண போகிறோம். Semiya upma எல்லாருக்கும் ஃபேவரட் டிஷ் இது. இதுக்கு தேவையான செக்கில் ஆட்டினா கல்யாணி நான் விட்டுட்டேன். நான் இதில் வந்து 4 கப்பு சேமியா எடுத்துட்டு இருக்கேன். 1க்கு 1.5 பங்கு ஜலம் வைக்கணும். இதில் நான் ஜலத்தை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் சேமியாவை போட்டுட்டேன். கடுகு போட்டணும், கடுகு வடிக்கட்டும். இதுக்கு வெங்காயம் மட்டும் போட்டும் பண்ணலாம், வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் போட்டு பண்ணலாம், வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணலாம், இல்லை ஆல் வெஜிடபிள்ஸ் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி, பீன்ஸு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு பண்ணலாம். வதக்கியும் பண்ணலாம், இல்லை ஸ்டீம் குக் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஸ்டீம் குக், வெங்காயம் தக்காளி தவிர மீதி எல்லா வெஜிடபிள்ஸையும் ஸ்டீம் குக் பண்ணிட்டு பண்ணலாம். இது எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் கடுகு போட்டிருக்கேன், கடுகு வடிக்கட்டும். இந்த உப்புமாக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லை. வேணும்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா மத்தியானம் செஞ்ச குழம்போ கூட்டோ என்ன இருக்கோ அதை தொட்டுண்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். இப்போ வந்து கடுகு வடிக்கிறது. நம்ம இதுக்கு தேவையான கடலை பருப்பை போட்டுக்கிறோம். உளுத்தம் பருப்பை போட்டுண்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து பேருக்கு 2 மிளகாய் வத்தல் போட்டுட்டா போதும். கருவேப்பிலை இருந்தால் போடலாம், கருவேப்பிலை இல்லை. இது இந்த பருப்பு வந்து நல்லா வறுபடட்டும். நல்லா செவக்க வறுபட்டதுக்கு அப்புறம் இந்த நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். இந்த சேமியாலே 2 வகை இருக்குது. ஒன்று பாயச சேமியா இருக்குது, உப்புமா சேமியான் இருக்குது. ரெண்டுத்துலேயுமே உப்புமாவோ கிச்சடியோ எது வேணாலும் பண்ணலாம், சேவை கூட பண்ணலாம். நான் இப்போ நைஸ் சேமியா, தின்னாக இருக்கிற சேமியாவை வச்சுருக்கேன். இதை வந்து வெறும்னா உடச்சிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ இது வறுபட்டு எடுத்து இப்போ இதில் வந்து நான் வெங்காயம் தக்காளி தான் போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாயை போடுறேன். இதுக்கு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கும் இந்த உப்புமாவுக்கும் சேர்த்து நான் உப்பு இப்போவே போட்டுடுறேன். இதில் இது வெங்காயம் நிறைய போட்டேன்னா இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் கோல்டன் கலர் வதங்கி வரணும். சேமியா உப்புமாக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அளந்து வச்சிருந்த ஜலத்தை இதில் விடணும். இந்த ஜலம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்தோடனே பார்ப்போம். சேமியா உப்புமாக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அளந்து வச்சிருந்த ஜலத்தை இதில் விடணும். இந்த ஜலம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்தோடனே பார்ப்போம். இப்போ சேமியா உப்புமாக்கு வச்சு ஜலம் நல்லா கொதிக்கிறது. இப்போ வறுத்த சேமியாவே இதில் போட்டு நம்ம கலரணும். உதிரி உதிரி வேணுங்கிறவ 1க்கு 1.5 ஜலம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழவா வேணுங்கிறவ 1க்கு 2 கூட ஜலம் வச்சுக்கலாம். இல்லைன்னா கெட்டியாகி வரட்டும். இப்போ சேமியா உப்புமா ரெடி ஆயிடுத்து. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் அப்படி இதுவாக இருக்கும்போது எடுக்கும்போது ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா அப்படியே புட்டு மாரி வந்துடும். தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. இதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், தொட்டுக்கிறதுக்கு இல்லாமையும் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.